இன்றி மெய்யோடு நெய் கொண்டு போனாள் ஐயனை நீ காணலாம் சபரியில் நீ காணலாம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா அவனை நாடு அவன் புகழ் பா புகழோடு வாழவை ஐயப்பன் உன்னை புகழோடு வாழவை ஐயப்பன் இருப்பது காடு வணங்குது நாடு அவனை காண தேவை பண்பாடு ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா பூஜைகள் போடு தூய அன்போடு பெயரோடு வைப்பான் ஐயப்பன் நல்ல பெயரோடு வாழவை வைப்பான் ஐயப்பன் அனைவரும் வாருங்கள் ஐயனை நாடுங்கள் அருள் வேண்டும் அன்பரை எல்லாம் வைப்பான் அருள் வேண்டும் அன்பரை எல்லாம் வாழவைப்பான்